நான் நாளைக்கு ஓப்பனா கள்ளச்சாராயத்தை நான் பிராந்தியை வாங்கி நான் பசார்ல விற்க போறேன். என் மேல நடவடிக்கை எடுக்கும். ஏற்கனவே ஸ்டாலின் ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மேலும் மேலும் சட்ட ஒழுங்கு சரியில்லாம நீங்க ஆக்கிக்கிட்டே இருக்கீங்க, பாத்துக்கோங்க. ஸ்டாலின் ஆட்சியில மேலும் மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்படித்தான். சட்டத்தின்படி அங்கே ஆட்சி நடக்கல, நீங்க சங்கத்தைப்படி ஆட்சி நடத்துறீங்க நீங்க. 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். நேத்து தேவகோட்டை பக்கத்துல காளையார் கோயிலில், காளையார் கோயில் அருகில புளியடி தம்மம்ங்கிற ஒரு ஊர்ல பிராந்தி கடை நடத்துறாங்க. ஒரு 4 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டாஸ்மார்க்கில் போய் சோதனை பண்ணுறாங்க அதிகாரிகள். கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, சோதனை பண்ணுறாங்க. சோதனை பண்ணும்போது டூப்ளிகேட் சரக்கு. சுருக்கமாக சொல்லப்போனால் அது ஒரு போலி மதுபானம். சுருக்கம் இவங்களாம் எடுத்துப்புட்டு பாதியை வந்து வேற ஒரு பவுடரை கலந்து விற்றுருக்காங்க. உடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னா சூப்பர்வைசரு ஜெயக்குமாரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதே போல் சேல்ஸ்மேன் நாராயணனை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதே போல் சேல்ஸ்மேனு சரவணனை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஸ்பெண்ட் பண்ண உடனே இவங்க வேலையை விட்டு அந்த கடை வேற ஆளை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நேற்று உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த டாஸ்மார்க் ஊழியர் சங்கம் பூரா, சிவகங்கை மாவட்ட ஊழியர் சங்கம் பூரா நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம், அந்த புளியடி தம்பத்தில் தான் இந்த 3 பேர் வேலை பார்க்கணும், நாங்கள் போலீஸ் சரக்கு விற்கலை. அப்புறம் விஷச்சாராய வித்திருக்காது, ஆய்வுலாம் வந்துருச்சு, எல்லா ஆய்வு வந்துருச்சு. டிஎஸ்பி தலைவர் டிஎஸ்பி ரைடு பண்ணியிருக்காங்க, ஆய்வு நடத்தியிருக்காங்க. டாஸ்மார்க்கில் நிர்வாகத்திலேருந்து ஆய்வு நடத்தியிருக்காங்க, பரிசோதனைக்கு போயிருக்கு. அதுவும் விஷச்சாராயம் தான், இது டாஸ்மார்க் சாராயம் கிடையாது, டாஸ்மார்க் மதுபானம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துருச்சு. இதுக்கு உடனே சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான முடிவு போகட்டிய எல்லா சங்கங்களும், அதாவது மது வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் சங்கம் பூரா சேர்ந்து உடனே போராட்டம் நேற்று வச்சுட்டாங்க. உள்ளிருப்பு போராட்டம். நாங்கள் வெளியே வர மாட்டோம். அது எங்கே வெளியேற மாட்டோம்னா, நாங்கள் பிராந்தி கடையை விட்டு வெளியேற மாட்டோம், நாங்கள் கடையை திறக்க விட மாட்டோம், இந்த கேஸை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்ட நேரத்தில் அறிவிச்சிருக்காங்க. உடனே டிஎஸ்பி பிராந்தி மது பாட்டு மேலாளர் வந்து கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு தொழிற்சங்க சார்பாக கூப்பிட்டு வச்சு நேற்று பேசுகிறாங்க. அவர் காளையார் டிஎஸ்பி, தேவோட டிஎஸ்பி எல்லாரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி 3 பேர் மேலே இந்த வழக்கு போட்டிருக்கீங்க, அதனால நீங்கள் வழக்கை வாபஸ் வாங்கல, இல்லை நாங்கள் உள்ளுறுப்பு போராட்டம் வைப்போம். அது ரெண்டாவது வழக்கை வாபஸ் வாங்குறது பத்தாதுன்னு புளியடி தம்பத்திலேயே அவங்கள பொறுப்புலையும் போடணும், அதே கடையிலேயே அவங்க 3 பேர் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம். எல்லாரும் உட்காந்து பேசி, சரவணகுமார் எல்லாரும் உட்காந்து பேசிட்டாங்க. பேசி முடிவில் இந்த 3 பேர் மேலே கேஸையும் வாபஸ் வாங்குறது முடிவில் எடுத்திருக்காங்க. புளியடி தம்பத்திலே இந்த 3 பேரையும் வேலையில் போட்டுருக்கோம் அப்படின்னு முடிவு. நான் என்ன கேட்குறேன், அப்புறம் நீங்கள் பிடிச்சது தப்பா, பொய்யா பிடிச்சிட்டீங்களா, சும்மா சொல்றீங்களா நீங்கள் போலீஸோ ஆய்வுக்கு வந்த அதிகாரிகளோ டாஸ்மார்க் இருந்து வந்த அதிகாரிகளோ பொய் சொல்லிட்டீங்களா? எனக்கு இதில் விளக்கம் தெரியணும். நீங்கள் வாட்டுக்கு அவன் பொது மது பாட்டில் விற்பேன், கூடுதலாக 10 20 வச்சு விற்பேன், அதை கண்டுக்கிற கூடாது. என்னன்னு கேட்டால் போராட்டம், சங்கத்தை கூட்டி போராட்டம், உள்ளுறுப்பு போராட்டம், பசை மரப்ப, நாளைக்கு பசை உடப்ப, எது வேணா அவனை விட்டுட்டு போயிருமா? அப்பனா இது என்ன தொழிற்சங்கம்? முதல்ல தொழிற்சங்கத்தை முதல்ல கலைஞா, முதல்ல என்னையா வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? கூப்பிட்டு ஒரு தொழிற்சங்கம் போராடுவானா, அவன் கள்ளச்சாராயம் விற்பானா, விஷச்சாராயம் விற்பானா, உள்ள பாதி எடுத்துட்டு பவுடரை போட்டு வச்சுட்டு இது அதாவது டாஸ்மார்க் மதுபானமே இல்லைன்னு ரிசல்ட் வந்திருக்கு. நீ எப்படி நீ வாபஸ் வாங்கலாம்? டிஎஸ்பி தலைமையில, எஸ்பி தலைமையில, டாஸ்மார்க் மேலாளர் என்ன பண்ற நீ? பிராந்தி கடை மூடினா மூடியா, நான் வேற ஆளை போடியா, அப்பாயின்மெண்ட் வேற ஆளை போடியா, என்ன வழக்கு வச்சு நடத்துற? அப்ப நான் இதே மாதிரி எல்லா கள்ளச்சாராயம் வச்சிருவனுக்கு அவனை விடுதலை விடு, ஏன் பிடிக்கிற?
அப்ப அதே கள்ளச்சாராய ஊழியர் கள்ளச்சாராயம் வித்திருக்கேன், ஊழியர் போலி மதுபானத்தை வித்திருக்கேன், அது கள்ளச்சாராயம் மாறிட்டேன். அப்புறம் நீ என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? கேட்டாக்க 10 பேர் கூடி 20 பேர் கூடி தொழிற்சங்கம் பூரா கூடி பேசிட்டேன், போராட்டம் பண்ண போறேன், அதனால நான் வாபஸ் வாங்குறேன்னா எல்லாரையும் அப்புறம் போராட்டம் பண்ணா வாபஸ் வாங்கிறியா நீ? நான் கேட்கிறேன், 10 ரெவடி பேர் கூட வருவேன், நான் மேல இருக்கக்கூடிய கேஸை போற வாபஸ் வாங்கல, நான் உள்ளூர் போராட்டம் வைப்பேன். அவனை சுடுவியா இல்ல அவன் ராசி பேசுவியா? இவன் ராசி பேசின நீ எதுக்கே ராசி பேசின? அவன் எத்தனை நாளைக்கு அடைச்சிருவேன்? வயித்த காய போடுங்க, எல்லாம் நாக்குட்டி வந்துருமியா? நீ எதுக்கே வேலை கொடுக்குற அவனுக்கு? நாளைக்கு போலியா இருக்கு, லட்ச லட்சமா சம்பாதிக்க. ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்மாக் ஊழியர் 15,000 சம்பாதிக்கிறான், லேஸ் இல்ல. விளையாட்டுக்காரங்க நேற்று கூட ஒரு ஹைகோர்ட்ல ஒரு வழக்குல போட்டிருக்கேன், 1000 கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்க ஊழியர் எல்லாரும் சேர்ந்து. பிராடே 1000 கோடி ரூபா வருதான், சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்ல. அது 1000 கோடி இப்படி போட்டு போலி மதுபானத்தையும் எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருப்பேன். 10 மணி வரைக்கும் தான் கடை வச்சிருப்பேன். இருக்கக்கூடிய சரக்கு பூரா பார்ல கொடுத்துட்டு போயிருவேன். பார்ல கொடுத்துட்டு போயிடுவானையா, கூட 20 ரூபா வச்சு பாட்டிலுக்கு 20 ரூபா வச்சு கொடுத்துட்டு போயிருவேன். ஏன்னா அவங்களுக்கு தான் சுதந்திரம் வாங்குச்சு. பிராந்தி கடையில சேல்ஸ் பண்ணதே அந்த நாட்டில் சுதந்திரம் வாங்கியிருக்கேன். அதை விட்டுட்டு போன உங்களுக்கு போலீஸ்காரங்களுக்கு தான் சுதந்திரம் வாங்கியிருக்கு. பொதுமக்களுக்கு எங்கேயா வாங்கியிருக்கு? அது மேல நடவடிக்கை எங்க? அப்ப நாளைக்கு எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கக்கூடாது, பாத்துக்க. யாருமே எடுக்கக்கூடாது. நான் நாளைக்கு ஓப்பனா கள்ளச்சாராயத்தை நாளை பிராந்தியை வாங்கி நான் பசார்ல விற்க போறேன். என் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது, பாத்துக்க. நடவடிக்கை எடுத்தா அப்ப அவ்வளவுதான். அதே மாதிரி ஏன் நடவடிக்கை எடுக்கல நீ? சட்ட ஒழுங்கு உடனே நாட்டுல சந்திச்சிருக்குதா? தப்பு செஞ்சவனை தண்டிச்சு உள்ள ஓட்டு என்னடான்னு கூப்பிட்ட போராட்டம் பூரா அடிச்சு துரத்த மாட்டாம அவனை கூப்பிட்டு வச்சு நாக்குட்டியோட கூப்பிட்டு வச்சு பேசுறியா நீ? என்னையா மனுஷங்க நீங்க? அரசாங்கம் வச்சு நடத்துறியா? டிபார்ட்மெண்ட் வச்சு நடத்துறியா நீங்க? எல்லாரும் நாளைக்கு இப்ப கள்ளச்சாராயம் விற்பேன், இதே மாதிரி விஷச்சாராயம் விற்பேன், போராடுவேன், எல்லாத்தையும் கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிடுறதா நாடு நினைச்சீங்களா? இல்ல என்ன மரமா அது? எப்ப ஆளாளுக்கு குமிர்ச்சாம் போடுறதுக்கு? ஒழுங்கா நல்லா இல்ல, நல்ல நடவடிக்கை இல்ல. காலைல பார்த்தோன்னா நல்ல டென்ஷன் ஆகி போச்சு. சட்டப்படி நாட்டுல ஆட்சி நடக்கணும்யா. என்ன கூப்பிட்டு வச்சு 10 பேர் கூப்பிட்ட மிரட்டியலா? சட்டத்தையும் போலீஸையும் அதிகாரிகளையும் மிரட்டியா நீங்க? எல்லாத்தையும் 10 பேர் கூப்பிட்டு டாஸ்மாக் கூடிய மிரட்டியலா? யார் யார் வந்தானோ போனா எல்லாமே எஃப்ஐஆர் போடியா? பிராந்தி கடை மூடியா போல அந்த பிராந்தி கடை நடத்த வேணாம்யா. இவன் எஃப்ஐஆர் போட்டு அலைஞ்சு திரிஞ்சு ரோட்ல பிச்சை எடுக்கணுமே அவங்க போறான். அப்பத்தே அவங்களுக்கு அறிவு வரும். ஏன்னா வேலை கொடுத்து மாசம் 20,000 சம்பளம் கொடுத்தா போலி மது பாட்டில் விற்கிறது, இருக்கக்கூடிய சரக்கு பூரா பிராந்தி கடையில பார்க்கு எடுத்து கொடுக்குறது, கள்ள வியாபாரிக்கு எடுத்து கொடுக்குறது, 20 ரூபா சாக்கு வச்சு ஒவ்வொருத்தரும் 20,000 ரூபா சம்பாதிக்கிறானே ஒரு திறந்தனா ஏழைகள்கிட்ட. அவன் குடிச்சு பாவம் இரவு பகலா வேலை பார்த்து கொண்டு கொடுக்குறான். 10 ரூபா 20 ரூபா வச்சு வாங்கி காசை குமிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க ஒன்னும் சங்கத்தை கூட்டுறானா, என்ன உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுவானா, கேஸை வாபஸ் வாங்குவான், இல்லைன்னா போராடுவானா? போராடட்டும் விடு, அது என்னாலே பண்ணுவான்னு பார்ப்போம். நாங்க நியாயமான போராட்டத்தை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறோம். அநியாயமான போராட்டத்துக்கு எல்லா அதிகாரி கூட்டி பேசிட்டு குமிச்சா போறீங்களா? இது நல்லா இல்ல. இந்த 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 3 பேர் வழக்குல கேஸை வாபஸ் வாங்கக்கூடாது. நான் கோர்ட்டுக்கு போறேன், நான் கோர்ட்டுக்கு போறேன். எப்படி நீ கேஸை வாங்கலாம்? கேஸை போட்டு நீ எப்படி வாங்கலாம்? யாரு அப்படின்னா அதிகாரி தப்பா பிடிச்சியா மிரட்டியா? அப்படின்னா அவங்க மிரட்டுறதுக்கு நீ பயந்துடுறியா? இது யார் இன்டிமேஷன் கொடுத்தது? ஏற்கனவே ஸ்டாலின் ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மேலும் மேலும் சட்ட ஒழுங்கு சரியில்லாம நீங்க ஆக்கிக்கிட்டே இருக்கீங்க, பாத்துக்கோங்க. ஸ்டாலின் ஆட்சியில மேலும் மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்படித்தான். சட்டத்தின்படி அங்க ஆட்சி நடக்கல, நீங்க சங்கத்தைப்படி ஆட்சி நடத்துறீங்க. நீங்க ஒழுங்கா 3 பேர் மேல வாபஸ் வாங்க கூடாது கேஸ, எல்லா பத்தி உள்ள இல்லையா?